ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் டெய்லி வேர் ரிங் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாங்க. டெய்லி வேர் கலெக்ஷன் தான், சரிங்களா? டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு பஞ்சலோகமில் உங்களுக்கு ரிங் கொடுத்துருக்கேன். பஞ்சலோகம்னா ஐம்பொன், ஐம்பொன்னா பஞ்சலோகம், சரிங்களா? அது வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது வந்து உங்களுக்கு பிளைன் ரிங்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 70 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்குது, மயில் வச்ச மாதிரி இருக்குது, அப்புறம் லக்ஷ்மி பேட்டர்ன் வச்ச மாதிரி இருக்குது. நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. மேங்கோ எல்லாமே. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேங்கோ வரும். இது மேங்கோ, இது வந்து ஹாட்டின் பேட்டர்னு, இது இந்த லக்ஷ்மி பேட்டர்னு, இது வந்து லீஃப் பேட்டர்ன் மாதிரி, இது வந்து கை பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி பேட்டர்ன். நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்க காமிக்க முடியாது. ஸோ ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து ஃபிங்கரில் போட்டுட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே காமிக்கிறேன். ஸோ இதுலேருந்து ஏதாவது வேணும்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் கூட நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 70 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். இது வந்து நீங்கள் டெய்லி வேறு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் என்ன ஒரு சூப்பரான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு கலர் வந்து கோல்டு லுக் அப்படியே வந்து சேஞ்சஸ் வருங்க, சரிங்களா? இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்க ரிங்கை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து நான் யூஸ் பண்ணுற ரிங்குங்க. இது வந்து இந்த மாதிரில தான் டல்லாக இருந்துச்சு, சரிங்களா? அப்புறம் நான் யூஸ் பண்ண பண்ண இந்த கலர் வந்து அப்படியே வந்து கோல்டு மாதிரி அப்படியே சேஞ்சஸ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பேக் சைடு இந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அது இல்லாமல் கையிலேயே போட்டுருந்தா அரிக்குதா, ரேஷஸ் வருதா அப்படின்லாம் கேட்பீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கே தெரியும். So hot water, cold water அந்த மாதிரி எந்த வாட்டர் இருந்தாலுமே நம்ம வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த நீங்கள் வீக்லி ஒன்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சும்மா ஒரே ஒரு லெமன் வச்சு தேய்ச்சி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு பிரைட்னஸ் வந்துடும். அது இல்லாமல் சபீனா இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வச்சு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து ரிடியூஸ் ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேண்ட்மேடில் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு அது இல்லாமல் உங்களுக்கு இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஹீட் உடம்பாக இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து கூலிங் உடம்பு கொடுக்கும். ஸோ அது இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்குது. ஸோ நெகட்டிவாக எதுவுமே நடக்காது, பாசிட்டிவாக நடக்கும். அந்த மாதிரி இதில் வந்து பஞ்சலோகம் அப்படின்னா வந்து தெய்வ சக்திகள் வந்து நிறைய இருக்குது. அதுதான் வந்து பழமொழி அதுதான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட்டு 70 ருபீஸ் ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் கால் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 70 ப்ளஸ் shipping மட்டும் தான். வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஸ்டோன் வச்ச மாதிரி, 3 ஸ்டோன் வச்ச மாதிரி, 4 ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து ரிங்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏடி ஸ்டோன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சைஸஸ் வந்து கரெக்டான சைஸ் வந்து நம்ம ரிங்கில் வந்து மென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சைஸஸ் வந்து சின்ன சைஸ் இருக்கும், பெரிய சைஸ் இருக்கும், அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமா இருக்காதான்றது நம்மளுக்கு டவுட்டு தான். அதனால நீங்கள் வந்து எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு மாடல் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் புக் பண்ண முடியுங்க. சரிங்களா? ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பேங்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. 2 6 2 4 2 2 8 2 10 அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேங்கிளில் வந்து சைஸஸ் இருக்குது. ஸோ ரிங்கில் வந்து சைஸஸ் இருக்குது. பட் வந்து சில கஸ்டமருக்கு தெரியும், சில கஸ்டமருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால நீங்கள் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து இப்போது நீங்கள் செலக்ட் பண்ணது வந்து ஒரு 16 சைஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதில் அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா கிடைக்காது கண்டிப்பாக. ஏன்னா சைஸஸ் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு டிசைன் கரெக்டாக இருக்காது, டிசைன் கரெக்டாக இருந்தால் சைஸஸ் கரெக்டாக இருக்காது. ஸோ அது வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் நீங்கள் எது வேணுமோ சூஸ் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ப்ளீஸ். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி பேக் சைடில் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ நல்லாயிருக்கும், யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிங் பேட்டர்னில் லக்ஷ்மி பேட்டர்னில் உங்களுக்கு ஐம்போனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ லக்ஷ்மி வந்து சூப்பராக இருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக உட்காந்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த சைடு அந்த சைடு வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் வந்து ஒரு சின்ன ஏடி ஸ்டோனில் வந்து உங்களுக்கு சைட் பைட்டில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பேக் சைடு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் க்ளோஸ்டாக வந்திருக்கு பாருங்கள், க்ளோசிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நானுமே ரிங்கை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், லக்ஷ்மி வச்சு ரிங்கையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே தான் இருக்குது, எதுவுமே ஆகலை. சரிங்களா? அதனால் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு வேல் வச்ச மாதிரி உங்களுக்கு ஐம்பொனில் வந்து கொடுத்துருக்க ரிங்கு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முருகர் வேல் வச்சு உங்களுக்கு அழகாக ஒரு நீட்னஸாக வந்து இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பால்ஸ் வச்சு வேல் வச்சு உங்களுக்கு ஒரு ரிங்கு டைப்பில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃபுல் க்ளோஸ்டு வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 5 பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நவரத்னம் ஸ்டோனில் உங்களுக்கு வந்து ரிங்கு லேடிஸ்க்கு ரிங்கு கொடுத்துருக்கேன். நவரத்னம் பேட்டர்னில் லேடிஸ்க்கு ரிங்கு. ஸோ இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ நவரத்னம் போட்டால் நல்லாயிருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே மாடல் தாங்க. சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அது இல்லாமல் அது பாருங்கள், எல்லா colours orange, blue, pink, green, white, முத்து, பவளம் எல்லாமே இருக்குது. பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோசிங்கில் வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் உங்களுக்கு வங்கி மாடலில் வந்து உங்களுக்கு பர்பிள் வித் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஒயிட் வித் பர்பிள் ஒரே ஸ்மால் சைஸில் உள்ளே மட்டும் பர்பிள் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும் வங்கி. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 130 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ரிங்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் வந்துடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் வந்துடும். ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா ரூபி க்ரீன் ஒயிட்டு, சரிங்களா? 3 கலர்ஸு அவைலபிள், மல்டி கலர், ஓகேங்களா? இது 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு இதுன்னா ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கையில் இப்படி போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் இப்படி ஃப்ளெக்சிபிளாக இதை இப்படி நீக்கிட்டு இப்படி நீக்கிட்டு இப்படி போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இதில் வந்து ஃப்ளெக்சிபிள், சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். இது வந்து உங்களுக்கு ஐம்போனில் பாலிஷ் உள்ளது வந்துருங்க, சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். Ruby with white, full white, multi colour, 3 colours available இருக்குது. ஸோ எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு ஃபிஷ் மாடலில் உங்களுக்கு வந்து ரிங் வந்துடும். அண்ட் then second வந்து உங்களுக்கு மயில் வச்சு ஒரு ரிங் வந்துடும். அண்ட் then third வந்து ஃபிஷ் மாடல் வந்து வந்துடும், சரிங்களா? இதில் வந்து டிஃபர் என்னென்னா உங்களுக்கு கலர் மட்டும்தாங்க சேஞ்சஸ். இது வந்து உங்களுக்கு ரூபி வித் க்ரீனு ஒயிட் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ரூபி க்ரீனு ஒரு ரெண்டு க்ரீனு ரெண்டு ரூபி வரும். இதில் வந்து மூணு ரூபி ரெண்டு க்ரீன் வரும், சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் டிஃபர் வரும், சரிங்களா? டிஃபர்னா உங்களுக்கு அந்த ஸ்டோன் டிஃபர் வரும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஃபுல் ஒயிட்டில் ஒரே ஒரு ரிங் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்க மயில் மாதிரியும் இருக்குது, மேங்கோ மாதிரியும் இருக்குது, 2 in 1ஆகவும் இருக்குது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். பேக் சைடு வந்து செமி க்ளோஸில் வந்துடும், சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து அந்த மாதிரி தான் உங்களுக்கு செமி க்ளோஸ்டாக வந்துடும், ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி செமி க்ளோஸ்டாக உங்களுக்கு வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ ஐம்பொன்க, இது எல்லாமே ஐம்பொன் தான், சரிங்களா? இது பாலிஷ் உள்ளது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் வங்கி மோதிரம் வந்துருங்க, சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்டிவ், சூப்பராக இருக்க பாருங்கள் க்ரீனு. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான லக்ஷ்மி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து லக்ஷ்மி ஃபேஸ் வச்சு ரூபி வித் ஒயிட் கொடுத்துருக்கேன். கீழே வந்து பேர்ல் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஃபங்க்ஷன் வேறு அந்த மாதிரி போட்டுக்கலாம் நம்ம, ரொம்ப நல்லா இருக்குங்க, சரிங்களா? ஸோ எது வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். எது வேணுமோ சூஸ் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஆர்டர் நம்பர் பண்ணிக்கணும்னா 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஜஸ்ட் 250 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 199 ப்ளஸ் shipping மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 199 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வங்கி ரிங்கில் க்ரீன் கலர் தான் இருக்குங்க இப்போதைக்கு. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸ்டு வந்துடும். ஸோ எது வேணுமோ சூஸ் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஆர்டர் நம்பர் வந்து 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரே ஒரு ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வந்து சூப்பரான ரிங், ஐம்பொன் ரிங்லாம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வந்துடும், செகண்ட் வந்து உங்களுக்கு பேர்ல் வந்துடும், தேர்ட் வந்து உங்களுக்கு எல்லோ கலரில் உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த 3 மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு வந்துடும். இது வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோன் மட்டும் தெரியும். ஸோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் நல்லாயிருக்கு பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. டெய்லி வேறு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேறு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். க்ரீனு, பேர்லு, எல்லோ. ஓகேங்களா? இது ஒன்றுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்னேக் வச்சு உங்களுக்கு ரிங் வந்துடும். ஸோ ரெண்டு பேட்டர்ன் மட்டும்தான் இருக்குங்க. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 120 ப்ளஸ் shipping மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்னேக், அந்த எப்படி சொல்கிறது, நான் ஒரு சும்மா சாம்பிளுக்காக ஒரு 2 பீஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸ்டு வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிங்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஜென்ஸுக்கு, சரிங்களா? ஜென்ஸுக்கு வந்து நவரத்னமில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி நவரத்னம் கல் வச்சு கொடுத்துருக்கேன். அது வந்து இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வச்சு உங்களுக்கு ஒரு பீசஸ் மட்டும் போட்டிருக்கேன். 2 பீசஸ் மட்டும் இருக்குதுன்னு சொல்லி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 150 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு வந்து ஃபுல் க்ரீனில் வந்து கொடுத்துருக்கு ஒரே ஸ்டோன் வச்சு. அதே மாதிரி ப்ளூ கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சலோகம் தாங்க இது, சரிங்களா? பாலிஷ் இல்லாதது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும், செமி க்ளோஸ்டு வந்துடும். உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் நல்லாயிருக்கும். ஸோ எது வேணுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது க்ரீனு, இது ப்ளூ, சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டிங்க, சரிங்களா? மெட்டி வந்து ஒரு 2 பீசஸ் இருக்குதுன்னு சொல்லி வீடியோவில் போடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஃபுல் ரூபி, செகண்ட் வந்து உங்களுக்கு ஒயிட் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரூபி வித் ஒயிட்டு, சரிங்களா? ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும், சரிங்களா? So ruby with green, sorry ruby with white, சாரிங்க ரூபி வித் ஒயிட், இந்த ரெண்டுமே அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவும் மெட்டி தாங்க. மெலிசாக இருக்குது பாருங்கள் மெட்டி. இது வந்து உங்களுக்கு ஐம்பொனில் மெட்டி மெலிசாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 99 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கலாம், இப்படி நீக்கிட்டு இப்படி ப்ளஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப்பில் இருக்குது. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு ரிங்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வந்திருக்கு. இது வந்து லீஃப் பேட்டர்னு, நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக வந்து சொல்ல முடியாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் வச்சு உங்களுக்கு வந்திருக்கு. இது பாருங்கள், மயில் வச்சு வந்திருக்கு. இதுவும் மயில் வச்சு உங்களுக்கு வந்திருக்கு. இது ஃப்ளவர் வச்சு மயில் வந்திருக்கு. நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஃபார்மிங் இது எது வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் இருக்குது. ஸோ இது பார்க்கவே கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க. அதுதான் இதில் ஃபெசிலிட்டிஸே. இது ஐம்பொன் இல்லை, ஃபார்மிங் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னியோட கிவ் அவே கிஃப்ட் என்னன்றது நம்ம வந்து வீடியோவில் பார்த்துக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஸோ இன்னியோட கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த தான் நான் வந்து கொடுக்கலான்னு இருக்கிறேன், இந்த ரிங்கை கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ ஹார்டின் பேட்டர்ன் மாதிரி இருக்குது, லீஃப் பேட்டர்ன் மாதிரியும் இருக்குது, ஃப்ளவரும் இருக்குது. ஸோ யார் வின் பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் கமெண்ட் பண்ணியிருக்கணும், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அதுலேருந்து 10லேருந்து 10 பேர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம். So thank you for watching, thank you so much, thank you for Pavithra collections, thank you.